வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஜூன் 4ஆம் தேதி திமுகவை சேர்ந்த நிறைய பிரபலமான முகம் தெரிந்த நபர்கள் சிறைக்கு செல்ல போறாங்க. டெல்லியில ஸ்டார்ட் ஆன மதுபான கொள்ளை, மதுபான ஊழல் வழக்கு தெலங்கானா வரை வந்து விட்டது. தமிழ்நாடு வரைக்கும் வராதா? தெலங்கானாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு கிலோமீட்டர்? 1000 கிலோமீட்டர் மட்டும்தான். வராது என்பதற்கு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு கிழி கிழியென கிழித்து கொண்டிருக்கிறார்கள் பிஜேபியை சேர்ந்த ஹெச் ராஜா. ஓகேங்களா? திமுகவை அவரை ஹெச் ராஜா என்று கூப்பிடாமல் எச்ஐ ராஜா என்று கூப்பிடுவது என்பது அரசியல் வேறு, கள நிலவரங்கள் என்பது வேறு. இப்ப இங்க இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, திமுகவின் சாராய கம்பெனிகள் கூண்டோடு இழுத்து மூடப்படும். கனிமொழியின் பெயர்ல, டிஆர் பாலு அவர்களுடைய பெயர்ல இன்றளவும் சாராய ஃபேக்டரிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஏன் சசிகலா பெயரில் கூட இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இயங்கி கொண்டிருக்கிறது. அது வந்து சாராய ஃபேக்டரி. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஓப்பன்ல தான் வந்து இருக்கு. ஸோ விதவைகளின் எப்படி சொல்றது, தாய்மார்களின் தாலியை அறுத்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் மீது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கிழி கிழின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, டோட்டலா நிறைய விதமான மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாகவே தகவல்கள் என்பது அதிகமாக வந்து வைரலாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவின் டோட்டலா எல்லா விதமான சாராய கம்பெனிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து மூடுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளுமே இங்கு மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அப்படி ஒருவேளை அது மட்டும் நடந்தது என்றால் பல்வேறு விதமான திருப்பங்கள் நிச்சயம் திமுகவில் நடக்கும். திமுக செந்தில் பாலாஜியைத்தான் லாஸ்ட் கேசி சிவா ரொம்ப சீரியஸ்னஸா பாக்குறாங்க. பட் not it. ஓகேங்களா? அது சீரியஸான விஷயம் கிடையாது, அது சீரியஸான கேசஸ் கிடையாது. இது மாதிரி குடும்பத்துல உற்றார்கள் உறவினர்கள் இப்ப மணி அடிச்சுச்சா, ஆறுன்னு சவுண்டு கேட்டுச்சா, இதே மாதிரி தான் நிறைய திமுகவிற்கு நெருக்கமான இடத்தில் வந்து கையை நோண்ட வேண்டும், வரல கண்ணுக்குள்ள விட்டு நோண்டணும், அதுதான் அதைத்தான் வந்து எதிர்பார்க்கிறாங்க. திமுகவும் மக்களுக்கு நல்லது செய்ய போறது கிடையாது, அதிமுகவிற்கும் மக்களுக்கு நல்லது செய்ய போறது கிடையாது, பிஜேபிக்கும் மக்கள் மார்வாடி கட்சி தான் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் நல்லது செய்ய போவது கிடையாது. சரி ப்ரோ, அப்ப எதுக்கு ப்ரோ நீங்க இவ்வளவு பில்டப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் இருக்கக்கூடாது, இவர்கள் இல்லாமல் மாற்றம் வர வேண்டும் என்று தான் தம்பிகள் தொம்பிகளாக கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தம்பிகளும் சில விதமான தொம்பிகளின் மூலமாக சர்ச்சைகளில் சிக்கிக் கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே வருகிறார் தளபதி.
இன்றைய முதலமைச்சர் தளபதி, நாளைய வருங்கால முதலமைச்சர் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கூத்தாடிகளுக்கு ஒரே கொண்டாட்டமாக போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு புறம் விமர்சனம். ஸோ எங்க போனாலுமே உங்களுக்கு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு சிறை, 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 உறுதி, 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 சுருதி, சுருதி, சுருதின்ற மாதிரி வடிவேலு ஒரு படத்துல காமெடியா சொல்லுவார். அதே போலத்தான் வந்து திமுகவின் நிலைமை இருக்கிறது. அதிமுகவை கட்சியை காலி பண்றாங்க, அமைச்சர்களை காலி பண்றாங்க, இங்க கம்பெனியையும் கரன்சியையும் காலி பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இருக்கக்கூடிய ரியாலிட்டியை நான் ஷார்ட்டா சொல்லிட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.